ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to vidiyalebeautytamil. இன்றைக்கி வீடியோவில் the most requested video, அக்கா காட்டன் saree draping காமிங்க, கண்டிப்பாக போடுங்க அப்படின்னு சொன்னீங்க. கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, சாரி, கொஞ்சம் டைம் இல்லை, அதனால தான். இது வந்து சூப்பரான ஒரு காட்டன் saree, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது, அப்படியே கட்டின மடித்து அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அயன் பண்ண கூட இல்லை. இப்போ வந்து என்னோடய ரைட் சைடில் நான் வந்து டக்கின் பண்ண போகிறேன். அதாவது சொருகிக்கலாம், எந்த சைடு சொருகணும்னு தெரியல அப்படின்னு சொன்னீங்க இல்லையா. ஸோ இதை வந்து ஃபுல்லாக வந்து சுருக்கமே இருக்கக்கூடாது நம்ம இடுப்பில், அப்போ தான் வந்து நம்ம ஒல்லியாக தெரியும், அழகாகவும் தெரியும், ஸ்ட்ரக்சராகவும் இருக்கும். ஏன்னா காட்டன் புடவை கட்டும்போது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்ட்ரக்சர் நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளே நம்ம கட்டி முடிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு நான் பண்ணுறேன். இப்போது மூணு நிமிஷத்துக்குள்ளே சூப்பராக பர்ஃபெக்டாக கட்டி முடிச்சிட்டேன். பின்னும் அது சேஃப்டி பண்ணும் வந்து அதிகமாக நான் யூஸ் பண்ணவே இல்லை. சூப்பராக டக்குன்னு அதை அயன் பண்ணவே இல்லை. ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின புடவை அப்படிங்கும்போது என்னாலே நம்ப முடியல, சூப்பராக இருக்குது. இந்த ட்ரிக்கை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் முந்தானிக்கு வந்து எடுத்துட்டேன். ரெண்டு சைட்லுமே ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பார்டர் வந்து ஃபர்ஸ்ட்டில் அந்த எண்ட்லேயும் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் முந்தானி பகுதிக்கு எடுத்துட்டு என்னோடய ஷோல்டரில் போட்டுட்டு அகைன் நான் கரெக்டாக நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஸ்பீடாக தான் பண்ணியிருப்பேன், ஏன்னா மூணு நிமிஷத்துக்குள்ளே கட்டணும் மூணு நிமிஷத்துக்குள்ளே கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணியிருப்பேன். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம முந்தானிக்கு போகிற பகுதியை வந்து நல்லா நம்மளோட ஜஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, ஜஸ்ட்டு பகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சின்னதாகவோ பெருசாகவோ எடுத்துக்கலாம். நான் வந்து அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரி தான் எடுத்திருக்கேன், பெருசாகவும் எடுக்கல சின்னதாகவும் எடுக்கல. அந்த பார்டர் எந்த அளவுக்கு இருக்கோ அதை மட்டுமே கரெக்டாக இது பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ நான் வந்து சேஃப்டி பின்னுக்கு வந்து ஒரு மணி எடுத்து அதில் போட்டு போட்டிருக்கேன். இல்லைன்னா வந்து காட்டன் புடவை பட்டு புடவை அப்படின்னா வந்து இழுத்துரும், இல்லை உள்ளே போயிடும், பின்னு வந்து எடுக்க முடியாது. இந்த மாதிரி ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இடுப்பில் வந்து நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சி இந்த வயிற்றுக்கு கீழே வந்து நம்ம இன்ஸ்கர்ட்டோட சேர்த்து பின் போட்டுறணும். அதுக்கப்புறமா சுங்க எடுத்தாச்சு. அந்த இந்த பகுதி வந்து ரொம்ப குட்டி குட்டியாக எடுங்க. ஏன்னா காட்டன் புடவைக்கு வந்து ரொம்ப குட்டி குட்டியாக எடுத்திங்கன்னா ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக வரும். இப்போ எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் அலைன் பண்ண நல்லா உதறணும் அப்படின்னாவே வந்து சூப்பராக அந்த மடிப்பு அப்படியே வந்துடும். கொஞ்சம் அந்த இடுப்பில் சொருகுற இல்லையா, அது வரைக்கும் நல்லா இது பண்ணிட்டு நல்லா ப்ரெஷ் பண்ணி நல்லா அழுத்தம் கொடுங்க. அழுத்தம் கொடுத்துட்டு நம்ம வந்து சொருகணும். இல்லைன்னா அந்த இடம் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப புசு புசு புசுன்னு புடச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால அந்த இடத்த வந்து நல்லா வந்து அழுத்தி நல்லா உள்ள டக்கின் பண்ணிடணும், புடச்சிட்டு இருக்க மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் துணி விட்டோம் இல்லையா சாரி, அதை வந்து இந்த சைடு கை விட்டு இந்த சைடு இழுத்து நல்லா சொருகிடணும். சுருட்டி சொருகுனா கொஞ்சம் காட்டன் புடவைக்கு வந்து புசுன்னு இருக்காது, நல்லா மடித்து உள்ளே சொருகிடணும். இப்போ வந்து மேக்ஸிமம் நம்ம புடவை வந்து சாரி கட்டி முடிச்சிட்டோம். மேக்ஸிமம்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிச்சாச்சு, அவ்வளோதான். Thank you.